வாங்க புத்தாண்டு இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் புத்தாண்டை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டையில் உள்ள பேக்கரிகளில் வண்ண வண்ண கேக்குகள் வைக்கப்பட்டிருந்தது. இதனை வாங்குவதற்காக பொதுமக்கள் குவிந்த வண்ணம் இருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உளுந்தூர்பேட்டை ராமஜென்ம பூமி அறக்கட்டளை சார்பில் அர்ச்சனை வழங்கும் விழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருநாவலூர் வட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் 100 ஏக்கர் நெல் பயிரில் கழுத்து குலை நோய் தாக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது விருதாச்சலம் சாலையில் ஆட்டோவில் நின்று கொண்டிருந்த வாலிபர் திடீர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்பு மது போதையில் காரை ஓட்டி கொண்டு வந்து விபத்து செய்த சிசிடிவி காட்சி வெளியீடு. இதனால் அங்கு பரபரப்பு. மது போதையில் காரை ஓட்டி வந்து விபத்தை ஏற்படுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பு பகுதியில் இரவு 12 மணிக்கு பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினருடன் இணைந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் சரவண்குமார் அவர்கள் புத்தாண்டை கொண்டாடினார். கேக் வெட்டி நள்ளிரவு 12 மணிக்கு புத்தாண்டு பிறந்ததையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் உறவினர்களுடன் மற்றும் நண்பர்களுடன் பொதுமக்களுடன் காவல்துறையினருடன் கேக் வெட்டி கொண்டாடினார். புத்தாண்டை வரவேற்றார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மேல் நாரியப்பனூர் புனித அந்தோனியார் ஆலயத்தில் புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இத்துடன் இன்றைய புத்தாண்டு செய்திகள் நிறைந்தன. மீண்டும் நாளை செய்திகள் ஒரு நாளை சந்திக்கிறேன். மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி.